கடலூர் மாவட்டம் சிதம்பரம் சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரயில்வே ரோடு பகுதியில் உள்ள அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளையொட்டி அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்கிட கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். முதலமைச்சரோடு எந்தெந்த தலைவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள்? அடுத்தது முதலமைச்சரோட நிகழ்ச்சிகள் என்னென்ன விவரிங்க.
பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்தநாள் விழா கல்வி வளர்ச்சி நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கடலூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று இரவு சிதம்பரம் வந்தடைந்தார். இன்று காலை பார்த்தோம் அப்படின்னா அவரு சிதம்பரம் ரயில்வே சாலையில் உள்ள அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில மாணவிகள் முன்னிலையில காமராஜருடைய உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அந்த மாணவிகளுடன் காலை உணவு சாப்பிட்டீர்களா, காமராஜருடைய கல்வி திட்டத்தை நீங்கள் செயல்படுத்த வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும் என்று அறிவுரைகளை கூறினார். பின்னர் அவர் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக செல்கிறார். அதனைத் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா பேட்டை பகுதியில் இருக்கிற அம்பேத்கர் சிலையை வந்து அவர் திறந்து வைக்கிறார். அதன் பிறகு ஐயா இளைய பெருமாளுடைய திரு உருவத்துடன் கூடிய அரங்கத்தினை முதல்வர் திறந்து வைக்க உள்ளார். அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா லால்புரம் பகுதியில நடைபெறும் கூட்டத்துல அவர் வந்து பொதுமக்களிடையே உரையாற்றுகிறார். இந்த நிகழ்ச்சிகளுக்காக நேற்று இரவே அவர் வந்து சிதம்பரம் வந்துவிட்ட நிலையில கடலூர் மாவட்டம் முழுவதும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.